இதில் பாருங்கள், இதுதான் வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை பக்கத்தில் பாருங்கள், பக்கத்தில் என்ன இருக்குன்னா முருங்கை விதை பாருங்க, முருங்கை விதை, மக்காசோளம், அது கூடவே இதை பாருங்கள், வெண்பூசணி, கல்யாண பூசணிக்காய், வெண்பூசணி அது விதை. அந்த வெண்பூசணி விதை பக்கத்துலேயே பாருங்கள், இது வெண்டை விதை, சிகப்பு கலரில் இருக்குது. இது ஹைப்ரிட் ரகம் தாங்க. இது வெண்டை விதை. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இது கத்திரி விதை, இது கத்திரி விதை. இதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இது கீரை விதை கொஞ்சமாக இருந்ததுனால அப்போ பதிவு பண்ணலை, இப்போ பதிவாகுது பாருங்கள் மறுபடியும். இது கூட இது அதிக அளவில் அதே கீரை விதை அதிக அளவில் இருக்குது பாருங்கள். இந்த கீரை விதை, கீரை விதைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், மக்காசோளம், மக்காசோளம் இருக்குது. இது எல்லாமே வந்து தனித்தனியாக வெயிலில் காய வைத்து பாருங்கள், வெயிலில் காய வச்சுருக்கிறோம். இது பாருங்கள், அகத்தி, அகத்தி கீரைன்னு சொல்லுமில்ல, அகத்தி மரம், அந்த அகத்தி கீரை. இது பக்கத்தில் பாருங்கள், சம்பா நெல், சீரக சம்பா, சீரக சம்பா நெல் இது. அதுவும் விதைக்காக தான் பாருங்கள். இப்படி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே வந்து தனித்தனியாக காய வச்சு தனித்தனியாக வச்சுருக்கிறோம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு அமாவாசையும், ஒவ்வொரு அமாவாசையும் காய வச்சு எடுத்து வச்சா முளைப்பு திறன் நல்லா இருக்கும். மகசூலம் நல்லா நம்ம எதிர்பார்த்த அளவை விட அதிகமாகவே கொடுக்கும். இப்படி விதை, இதுக்கு பேர் வந்து விதை நேர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி செய்து எடுத்து வச்சுள்ள அதை தான் ஒரு வீடியோ பதிவாக இப்போ உங்களுக்கு லைவாக வீடியோ பதிவாக வெளியிட்டுள்ளேன். பாருங்கள், இது அத்தனையும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் எடுத்து இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் இது பாருங்கள், இதோ காயறது வந்து வேர்க்கடலை, முழு வேர்க்கடலை இப்படி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் மக்காசோளம், கீரை விதை, கத்திரி விதை, கல்யாண பூசணி விதை, இப்படி எல்லாமே இருக்குது. இப்படி அனைத்தும் தனித்தனியாக காய வச்சு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று நல்லா காய வச்சு வச்சோம்னா ஒரு 3